திருச்சி ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்தாச்சு. ஏர்போர்ட் வந்து செக்இன் பேக்கேஜெலாம் போட்டு டிக்கெட்லாம் வாங்கியாச்சு. இனி அப்படியே வந்து உள்ளே வந்து இமிக்ரேஷனுக்கு பேக்கேஜ் செக்கிங் போக வேண்டியதுதான். அட்டகாசமான திருச்சி ஏர்போர்ட் சூப்பராக இருக்குது. என்ட்ரன்ஸில் டிக்கெட், அது என்ட்ரன்ஸில் நாங்கள் ஃபோட்டோ எடுக்காம வந்துட்டேன். உள்ள இன்டோரல் வியூ சூப்பராக இருக்குது. எமிக்ரேஷன் முடித்து பேக்கெலாம் கொடுத்துட்டு எமிக்ரேஷன்லாம் முடிச்சுட்டு டிக்கெட்லாம் காமிச்சு சீலெலாம் வச்சுக்கிட்டு அப்படியே வெயிட்டிங் ஹாலுக்கு வந்துட்டுருக்குறோம். ஏர்போர்ட் சிங்க திருச்சி ஏர்போர்ட் வந்து திருச்சி ஏர்போர்ட்டில் வெயிட்டிங் ஹால் நோக்கி போயிட்டுருக்குறோம். இதை வெயிட்டிங் கவுண்ட் வெயிட்டிங் ஹாலெல்லாம் பெருசாக தான் இருக்குது. பெருசாக தான் கட்டிக்கிறாங்க. நல்லா போயிட்டுருக்குறோம். சிங்கப்பூர் நோக்கி போயிட்டுருக்குறோம். ஓகே, போர்டிங் முடிஞ்சாச்சு. கேட்டுக்குள்ளே வந்தாச்சு. கேட் ஓப்பன் ஆயாச்சு. ஸ்கூட் ஃப்ளைட்டுக்கு போக போகிறோம். ஸ்கூட்டு ஃப்ளைட்டுக்கு போகிற இறங்கிட்டு இருக்கிறோம். நம்ம எங் நம்ம எங்கே போகிறோம்? சிங்கப்பூர் போகிறோம். இதுதான் ஸ்கூட். ஸ்கூட் நிற்கிது. ஸ்கூட் ஃப்ளைட்டுக்குள்ளே இறக்கு லைன் நிற்கிறாங்க. சீக்கிரமாக கேட்டுக்கு வந்தால் தான் பிரச்சனை. லைனில் பாருங்க எவ்வளோ பேர் நிற்கிறாங்க. ஓகே, ஸ்கூட் ஏர்லைன்ஸ்குள்ளே வந்தாச்சு, உட்காந்தாச்சு.
Taking care of you, the cabin is Miss Adeline and the team of cabin crew. For your safety, I would do recommend that you keep your seatbelts fastened while seated. And as we prepare the aircraft for departure, do sit back, relax, and I wish you a pleasant flight.
Okay, எல்லாம் செட்டில் ஆகி சீட்டில் உட்காந்தாச்சு.
On behalf of the company, thank you very much for choosing to fly with Scoot. Cabin crew landing stations.
Okay, good morning. என்ன லைட்டு இது போட்டிருக்காங்களா? இறங்குறோம். அதிகாலை. ஓ, லேண்டிங் ஆயாச்சு. ஓகே, லேண்டிங் ஆயாச்சு. சிங்கப்பூர் வந்து இறங்கியாச்சு. ஓகே, சிங்கப்பூர் ஏர்போர்ட் வந்தாச்சு. வெளியே வந்துட்டுருக்குறோம். எல்லாம் ஸ்கூட்டு சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் அந்த டெர்மினலில் வந்து இறங்கியிருக்கிறோம். சங்காய் ஏர்போர்ட் வந்தாச்சு. வெளியே போயிட்டுருக்குறோம்.
செக்இன் லக்கேஜ் எடுக்கிறதுக்கு போயிட்டுருக்குறோம். Welcome to terminal one Singapore. Selamat Banawa Harisha welcome. நல்வரவு. நாலு லாங்குவேஜ் எழுதியிருக்கு. சங்கா ஏர்போர்ட் உங்களை அன்புடன் அழைக்கிறது. வருக வருக என்று அழைக்கிறது. வாருவோம். ஏர்போர்ட் வந்தாச்சு. பெரிய ஏர்போர்ட்டு, சூப்பராக இருக்குது. ஓகே, இமிக்ரேஷன் வந்துட்டோம். அரைவல் இமிக்ரேஷன் வந்தாச்சு. ஃப்ளைட் விட்டு இறங்கி வந்த உடனே இமிக்ரேஷன் முடிச்சுட்டு அப்புறம் நம்ம லக்கேஜெல்லாம் பெல்ட்டில் சுற்றிக்கிட்டு இருக்குது, அதை போய் நம்ம எடுக்க போகணும். ஓகே, நம்ம இமிக்ரேஷன் முடிச்சுட்டு நாம் வந்து கண்டினியூ பண்ணலாம். இமிக்ரேஷன் கவுண்டர் நிறையா இருக்குது. பேக்கு சுற்றி பேக் ரவுண்ட் அடிச்சுட்டு இருக்குது சிங்கப்பூர் ஏர்போர்ட்டில். வாய்யா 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 பேக் ஐயா வா வாய்யா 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 வந்துட்டியா?
ஒன்று வந்துச்சு, இன்னும் ஒரு பெட்டி தான்.
அது உன் பேர் தான் போட்டிருக்கு. நான் கெட்டி முத்து
இது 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 உங்களுக்கு மூர்த்தி
மூர்த்தி கட்டி முத்தவர் கெட்டி முத்துதவர்
ரெண்டு பெட்டி.
பாரு, உங்களுக்கு பாரு, சட்டை சட்டை கழட்டு வந்துருக்குது, சட்டை கழட்டு வந்துருக்குது. நான் சொல்லி விட்டேன், இதெல்லாம் போட்டேன்.
போடணும் போடணும்னு இருந்தாப்புல அவன் நல்ல வேலை தனியாக கொடுத்து விட்டான். அவன் எடுத்துக்கிட்டு கொடுக்காம இருந்தான்.
அப்புறம் அவ்வளோதானா?
இன்னும் ஒன்று தானே, ஒன்று தானுங்களா?
அவ்வளோதான். ஆமாம்,
அவ்வளோதான், முடிஞ்சது.
சட்டை கழண்டு போச்சு.
அதாவது நீ போட்ட முறை சரி.
ஓகே,
அம்மா அம்மா
ஏழு இருபது தான் ஆகுது. இங்கே வாங்க சிவங்க, இங்கே வாங்க. இப்படி ஆ
எல்லாம் கைட்ஸ் பின்னாடி போ.
ஆமாம்.
அப்படியே கூப்பிடணும். கைட்ஸ் எல்லாம் இந்த பக்கம் வாங்க.
சரி, நம்ம ஃபஸ்ட்டு இப்போ எங்கே போகலாம்? ஜுவல் ஜுவல் போய்ட்டு வந்துக்கலாமா? இல்லை நல்லா ஒரு இடத்துல கொண்டு பே இது பேக்கை வச்சு போட்டு சுற்றி பார்க்கணும் ஏர்போர்ட்.
இங்கே ஒன்று வைக்கிறதுக்கு இடம் இருக்கா?
ஆ இருக்கு, கேட்டுக்கலாம் வாங்க.
போங்க போங்க. அரே இவர் தான் நல்லா அரேஞ்ச்மெண்ட்.
ஆமாம், இருக்கு. தமிழ் ரெகுலராக வரீங்களா? வெளியே போயிட்டு உள்ளே வர முடியுமான்னு தெரியல. அது வேறு இருக்குல்ல, அது போய்க்கலாம்னு நினைக்கிறேன்.
நம்ம வெளியே போயிட்டு உள்ளே வர முடியுமான்னு தெரியலையே.
இல்லை, அது வரலாம்.
இப்போ எங்கே சுற்றி அந்த இது தண்ணி உழுவுற மாதிரி இருக்க மாதிரி எங்க?
சிம்மு சிம்மு வாங்க, SIM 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 card book பண்ணியிருந்தோம், சிம் கார்டு வாங்கிக்கலாம். ஓகே, கீழே வந்தோம். கீழே என்ன இருக்குது? ஜுவல் வாட்டர் ஃபால் இருக்குது. அப்படியே செவன் லெவன் வந்தோம். செவன் லெவன்லாம் சாப்பிட்டாச்சு. ஆளுக்கு ஒரு பர்கர் வாங்கி சாண்ட்விச் வாங்கி சாப்பிட்டாச்சு. அடுத்து ஃபால்ஸ் ஸ்டார்ட் ஆனால் பார்த்துட்டு கிளம்ப வேண்டியதான். ஜுவல் டென் ஓ கிளாக் தான் ஸ்டார்ட் ஆகும். பார்த்துட்டு கிளம்ப வேண்டியதான். ரூம் ஹோட்டலுக்கு போக வேண்டியதான். ஓகே, ட்ரெயினில் போகலாமா பஸ்ஸில் போகலாமா டாக்ஸி எடுக்கலாங்கிறத அப்புறம் டிசைட் பண்ணிக்கலாம். Hong Kong airport Jewel, super Jewel. ஜுவல்ல super அட்டகாசமாக தண்ணி விழுகுது, சூப்பராக இருக்குது. மோனோ ரயில் போகுது பக்கத்துலேயே. Nice nice. Mono ரயில் போகுது. ஜுவல்லு ஜுவல் ஃபால் தண்ணி விழுகுது. Okay, super nice.
வீட்டுக்குள்ள போய் செக் பண்ண முடியும்.
Ah oh okay, bye bye. அப்படியே கிளம்பலாம். ஆ சூப்பராக இருக்கு, ஐயோ நல்லா இருக்கு. ஜுவல்லா? Okay okay, jewel.
சிங்கப்பூரோட ஜுவல் ஏர்போர்ட்டில், சங்காய் ஏர்போர்ட்டில் இருக்கிற ஜுவல் அப்படிங்கிற வாட்டர் ஃபால்ஸ், அட்டகாசமான வாட்டர் ஃபால்ஸ். இதை நான் வந்து நல்லா பார்த்து ரசிக்கலாம், பார்த்து ரசிக்கலாம், வந்தால் பார்த்து ரசிக்கலாம். ஓகே, சூப்பராக இருக்குது தண்ணி. நைட் டைம்னா லைட்லாம் போட்டு அட்டகாசமாக கலர்ஃபுல்லாக இருக்கும். மணி லெவன் ஃபார்ட்டி ஃபைவ் ஆயிடுச்சு. இவ்வளோ நேரம் ஜுவல்ல இருந்தோம். சுற்றிட்டு இப்படி கிளம்பி போயிட்டுருக்கிறேன். ஏர்போர்ட்லேருந்து கிளம்பியாச்சு. நல்லா வெய்யா பாட்டே கிளம்பு. அப்படியே போய் ரூமில் போய் பேக்கில் வச்சு போட்டு நம்ம அப்படியே அடுத்த ரைடுக்கு ரெடி ஆகலாம். ஓகே.